வணக்கம். நான் யாதவ தேசிய பேரவை தாய்நாடு மக்கள் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் ஏ.கே. பூமிராஜன் யாதவ் பேசுகிறேன். 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகள் யாதவர் சமுதாயத்தை அதிமுக திமுக தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது, புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் யாதவர்கள் இல்லாத ஊரும் இல்லை, வாழாத இடமும் இல்லை. ஆனால் நமக்கான அடையாளமும் நமக்கான உரிமையும் ஒன்றும் கிடைக்கவில்லை. 2 அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஒரு எம்எல்ஏ இருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்ட அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் இருக்கிறார். அதே மாதிரி திமுகவில் அண்ணன் பெரிய கருப்பன் அமைச்சர் அவர்கள் இருக்கிறார். தஞ்சாவூரில் நீலமேகம் அமைச்சர் இருக்கிறார், எம்எல்ஏ இருக்கிறார், நீலமேகம் எம்எல்ஏ. இந்த 3 பேர் நாள் சமுதாயம் வளரவில்லை. இந்த திமுகவில் இருப்பவர்கள் அவர்கள் கட்சிக்காரர்கள் தான், அவர்கள் ஜாதி தலைவர்கள் கிடையாது. என் சமுதாயத்துக்கு ஒரு கோரிக்கை என்றால் அவர்களிடம் போய் கேட்டால் செய்து கொடுப்பார்களா செய்து கொடுக்க மாட்டார்களா என்பது வெளி உலகத்துக்கு தெரியாது. கேட்டால் அவர்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அவ்வளவுதான். நான் 100 தடவை யாதவ சமுதாய அமைச்சர், எம்எல்ஏ, எம்பியை சந்தித்தாலும் எனக்கான தேவைகளையும் எனக்கான உரிமையும் செய்து கொடுக்க மாட்டார்கள் என்பது இந்த வெளி உலகத்திற்கு தெரியாது. நம்ம எடுத்துக்கிறது என்னென்னா, அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இந்த கட்சியெல்லாம் பயணம் பண்ணக்கூடிய யாதவர்கள் இருக்கிறார்கள். எல்லா கட்சியிலையுமே இருக்கிறாங்க. அவங்க ஒரு எம்எல்ஏ சீட்டோ ஒரு எம்பி சீட்டோ ஒரு மாவட்ட செயலர் எது வாங்கிட்டாலும் யாதவர் சமுதாயத்துக்கு செய்ய மாட்டாங்க. அதை நம்ம வெளி உலகத்தில் இருக்கிறவங்க இந்த அமைச்சர் இத்தனை அமைச்சர் இருக்கிறாங்க, இந்த சமுதாய வளர்ச்சி வருவது ஒரு துளி கூட கிடையாது. இன்னைக்கு படித்த இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகளுக்கு வேலை வாய்ப்பு கூட கிடைக்காமல், நான் ஒரு சொந்த சமுதாயத்தை சார்ந்த அமைச்சரை தேடி போகணும்னாலும் 100 தடவை தேடி போக வேண்டியதாக இருக்கிறது. ஒரு ஃபோன் போட்டு சொன்னால் நம்ம சமுதாயத்தை சார்ந்த பையன் அவனுக்கு வேலை கொடுங்கன்னு சொன்னால் உடனே செஞ்சு கொடுத்துட மாட்டாங்க. அதுக்கு அங்கே போனால் அங்கே அந்த அமைச்சருக்கு யார் பிஏவாக இருக்கிறது என்று தெரியாது.
ஒரு சமுதாய தலைவர் என்ற ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் தேர்தல் வரும்போது நான் யாதவ சமுதாய வேட்பாளர், அதிமுகவும் திமுகவும் ஜாதியே இல்லாதவங்க, நாங்கள்லாம் ஜாதி பிடிக்காது, பொதுவான கட்சின்னு வாங்கிக்க. அதிமுகவில் ஜாதி வெறி பிடிச்சவன் தான் 99% பேர் இருப்பான். திமுகவில் ஜாதி வெறி பிடிச்சவன் 99% பேர் இருப்பான். இன்றைக்கி இதே வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சமுதாயத்துக்கு தேவைகள் ஃபஸ்ட்டு வந்து என்ன வேலை, போலீஸ் வேலை வேணுமா, என்ன அரசு வழக்கறிஞர் ஆகணுமா, நீ என்ன வேலை, ஃபாரஸ்ட்டை வேலை, என்ன வேலை வேணாலும் வாங்கிக்க, இந்த உனக்கு ஒரு வேலையை போட்டு வரேன். அதே மாதிரி நம்ம சமுதாய தலைவர்களுக்கு சிலை வைக்கணுமா, ஊர் பூரா நீ எந்த வீட்டு தெருவில் கூட சிலையை வை, இந்தா என்னால் முடிஞ்ச உதவி 5 லட்சம் 10 லட்சம் 1 கோடி 2 கோடி, நானே கொடுக்க முடியலனாலும் இவன்கிட்ட போய் வாங்கிக்கங்கன்னு. யாதவ சமுதாயத்தில் அப்படிலாம் இல்லை. 14 ஆண்டு காலம் நான் இந்த அரசியல் பயணத்தில் இருக்கிறேன். யாதவர்களாக இருக்கட்டும், யாதவ சமுதாய எம்எல்ஏ எம்பி அமைச்சராக இருக்கட்டும், ஒரு ரூபா கொடுக்க மாட்டார்கள், வளர்த்தும் விட மாட்டார்கள். ஆனால் நம்மை நாம் தான் வளர்த்து கொள்ள வேண்டும், நாம் தான் நமக்கான தேவைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். யாதவர்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு அனைத்துமே பறிபோய் விடுகிறது. இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கொலைகாரனையும் கொள்ளைக்காரனையும் ரவுடிகளையும் திருடனையும் எம்எல்ஏவா எம்பியா அமைச்சரா மாவட்ட செயலாளரை தூக்கி பிடிச்சி தூக்கி பிடிச்சி அவன் பின்னாடியே வாழ்ந்து அவன் கொடுக்குற காசுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் இந்த யாதவ சமுதாயம். அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், ஏன் நாம் தமிழர் கட்சியாக கூட இருக்கட்டும், இப்படியே ஒவ்வொரு கட்சிகளில் போய் சொந்த காசை செலவு பண்ணி அடிமைப்பட்டு இருக்கின்ற யாதவர்கள் தான் நிறையா இருக்கிறார்கள். நம்ம வந்து கல்வி, வேலைவாய்ப்பு பெற வேண்டும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாயத்திற்கும் வீதாச்சார அடிப்படையில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமுதாயத்திற்கும் இடம் கொடுக்கணும். அது போக வந்து ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் எங்களை தான் வைக்கிறீங்க, நான் யாரையும் வைக்கல. அதிமுக காரனையும் திமுக காரனையும் பாஜக காரனையும் காங்கிரஸுக்காரனில் திருடன் கொலைகாரன் கொள்ளைக்காரன்னு நான் பேசுனா உங்களுக்கு அது தப்பாக தெரிஞ்சால் அதுக்கு நான் ஒரு காலத்திலும் நான் அதை மன்னிப்பு கேட்குறதோ அந்த நான் உங்களை பற்றி வஞ்சன்றதுக்கெல்லாம் இல்லை. திருடன் கொலைகாரன் கொள்ளைக்காரன் இல்லைன்னு ஏதாவது திமுகவில் சொல்லு, அதிமுகவில் சொல்லு, பாஜகவில் சொல்லு, காங்கிரஸில் சொல்லு, நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு அதை பற்றி கவலையப்படக்கூடாது. இந்த நாட்டில் வந்து திருட்டு பயலும் கொலகார பயலும் கொள்ளைக்கார பயலும் இந்த 4 கட்சியில் தான் பயணம் பண்ணுறாங்க.
கனிம வள கொள்ளை, எல்லா கொள்ளைகளும், சொத்துக்களை ஆட்டையை போடுறது எல்லாம். இது சொன்னால் ஒரு சமுதாயத்துக்காரன் நான் எங்கள் ஜாதியை சொல்கிறீங்களான்றாங்க. நான் யாரையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கட்சிக்காரனை கட்சியை திமுகவையும் அதிமுகவையும் சொல்லும்போது உங்களுக்கு வலிக்குதுண்டா, நீ ஒரு குற்றவாளியாக இருந்தால் தான் உனக்கு வலிக்கணும். ஐயா நம்ம சமுதாயம் தான், நம்ம சார்ந்தவங்க தான் இந்த தொழில் இதை நம்ம தான் சொல்கிறாருன்னு நீங்களாம் தப்பாக நினச்சிக்கிறீங்க. நான் அரசியல் ரீதியாகத்தான் சொல்கிறேன் தவிர எந்த ஒரு சமுதாயத்தையும் இழிவுபடுத்தி பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. என்னுடைய சமுதாயத்திற்கு தேவையெல்லாம் நான் சொல்கிறேன். இது போக எல்லா சமுதாயத்துக்கும் தேவைகள் நான் தான் கேட்க முடியும். எனக்கான தேவைகள் இருக்குது, எனக்கான உரிமைகள் இருக்குது, நான் கேட்பேன். இதனால் வந்து நீங்கள் தப்பாக நினைக்கிறதுனால நான் ஒன்றும் அதுக்காக வந்து நான் வந்து ஐயோ இல்லை நான் அப்படிங்க இப்படிங்கலாம் இல்லை. எனக்கு பேச திறந்து வச்சா நான் பேசுவேன். கூடிய விரைவில் மாற்று அரசியல் உருவாக வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக திமுகவில் கொலைகாரனுக்கும் கொள்ளைக்காரனுக்கும் வாக்களித்து வீணாக போய்விடாதீர்கள். பாஜகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும் கொலைகாரனுக்கும் கொள்ளைக்காரனுக்கும் வாக்களித்து வீணாக போய்விடாதீர்கள். மக்கள் தான் திருந்த வேண்டும். அரசியல்வாதி ஒரு நாளும் திருந்த மாட்டான், திருத்தவும் முடியாது. மக்கள் திருந்த வேண்டும். ஓட்டுக்காக பிச்சை எடுப்பது, ஓட்டுக்காக மது வாங்கி குடிப்பது, ஓட்டுக்காக தன்னை விற்பனை செய்வது. தேர்தல் வரும்போது உன்னை விற்பனை செய்தால் உன்னை ஒரு நாய் கூட மதிக்காது. மக்கள்தான் திருந்த வேண்டும் தவிர அதிமுகவோ திமுகவோ பாஜகவோ காங்கிரஸ் திருந்த வேண்டியதில்லை. நீங்கள் திருந்தி நல்லவன், கொலகாரனையும் கொள்ளக்காரனையும் திருடனையும் மொள்ளமாரிகளுக்கு வாக்களித்தது போதும். நல்லவன் யாரென்று பார்த்து வாக்களியுங்கள். அது சுயேட்சை வேட்பாளராக இருந்தாலும் சரி. நோட்டாவுக்கு ஓட்டு போட்டு வீணாக போகாதீர்கள். நமக்கு எதிரி யாரோ அவனை தூக்கி எறிந்து விட்டு நமக்கு யார் நல்லவனோ யார் கெட்டவனா என்று பார்த்து வாக்களியுங்கள். நான் இப்போதும் சொல்கிறேன், எப்பயும் சொல்கிறேன், ஒரே இது நம்ம இந்த யாதவ சமுதாயத்திற்கான கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு தர வேண்டும். மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்க வேண்டும். மதுரையில் மாவீரன் அழகுமுத்துக்கோன் சிலை அனுமதி கொடுக்க வேண்டும். அதற்கான மாநில அரசு உடனடியாக ஜியோ பாஸ் பண்ணணும். எங்களுக்கான அடையாளத்தை எங்களுக்கான உரிமையை செஞ்சு கொடுத்தால் நாங்கள் மதிப்போம், செய்யவில்லை என்றால் தூக்கி எறிவோம். நீங்கள் அண்ணன் கண்ணப்பண்ணன் இருக்கிறார், பெரிய கருப்பன் இருக்கிறார், நீலமேகம் இருக்கிறார், யாதவர்களெல்லாம் நமக்கு ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று முட்டாள்தனமான யோசனையெல்லாம் சொல்லி உங்களை நினைத்து கொண்டிருப்பீர்கள், திமுகவில் இந்த சாதி இருந்தால் நமக்கு ஓட்டு போட்டு விடுவார்கள். அது அந்த காலம். இப்போது படித்த இளைஞர்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போட வேண்டும், யாருக்கு ஓட்டு போடக்கூடாது என்ற இன்றைக்கு இலக்கிய இருக்கின்ற இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு தெரியும். வருகின்ற 2026இல் எங்கள் சமுதாயத்திற்கான தேவைகளையும் எங்கள் சமுதாயத்திற்கான உரிமைகளை கொடுக்கவிட்டால் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக டெபாசிட் இழப்பது உறுதி. என்றும் மக்கள் வழியில் செல்வோம். தாய்நாடு மக்கள் கட்சி, யாதவ தேசிய பேரவை.